நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் 12 பாவகங்களுக்கும் உரிய காரகத்துவங்களில் அங்கங்கே பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி மிக முக்கிய பாவகமாக இருக்கக்கூடிய லக்ன பாவக காரகத்துவங்களை பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். அதுபோல் 12 பாவகங்களில் லக்ன பாவகமே பிரதானமான பாவகமாகும். லக்ன பாவகத்தை வழி நடத்தக்கூடிய கிரகம் கிரகங்களின் அரசனான சூரியனே ஆவார். சூரியன் எப்படி தனித்து இயங்குகின்றாரோ அதுபோலவே லக்ன பாவகமும் தானாக இயங்கி மற்ற பாவகங்களையும் இயக்குகிறது. சூரியன் யாரையும் சார்ந்து இயங்கக்கூடியவர் அல்ல. மற்ற கிரகங்கள் கூட சூரியனை சார்ந்து இயங்குமே ஒழிய சூரியன் யாரையும் சார்ந்து இயங்க மாட்டார், தனித்து இயங்கக்கூடியவர். அதே போல தான் மற்ற பாவகங்கள் ஒன்றுக்கொன்று சார்ந்து இயங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். ஆனால் லக்ன பாவகம் மட்டுமே தானாக இயங்கி மற்ற பாவகங்களையும் இயக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவகம் மட்டும் வலுத்திருந்தாலே போதும், அது அனைத்து விதமான இன்பங்களையும் ஜாதகருக்கு பெற்று தந்துவிடும். 12 பாவங்களில் உள்ள பலன்களில் 50% இந்த லக்ன பாவகம் வலுத்திருக்கும் பொழுது ஜாதகருக்கு அளித்துவிடும். இதை ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் பார்த்துட்டு அப்புறம் லக்ன பாவக காரத்துவங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு திரையில ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்க. இது நமக்கு ரீசெண்டாக ஒரு கன்சல்டிங்க்கு வந்த ஜாதகமாகும். ஜாதகருடைய பிறந்த நாள், பிறந்த நேரம் அதெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. ப்ரைவசி கருதி நம்ம அதை பற்றி பேச போகிறதில்லை. இப்போ ஜாதகக்கிட்ட உங்களுக்கு திரையில தெரியும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேது, சூரியன், புதன், செவ்வாய், சனி இந்த 5 கிரகமுமே மீனத்தில் போய் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்ற பாவகம் சந்திரன் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுமே 6ஆம் பாவகத்தில் போய் அமர்ந்துடுறார். சுக்கிரன் மட்டும் நல்ல நிலையில் இருக்கார், 5ஆம் இடத்துல இருக்கார், 11ஆம் இடத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்கிறார். அதுக்கு அடுத்தாப்புல மாபெரும் சுபராக இருக்கக்கூடிய குரு லக்னாதிபதியாக இருந்து லக்னத்திலேயே ஆட்சி நிலை பெற்றிருக்கிறார். ஆக இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 2 கிரகங்கள் வலுவான நிலையில் இருக்குது, 2 பாவகமும் ரொம்ப வலுவான நிலையில் இருக்குது. ஒன்று, லக்ன பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு லக்னத்திலேயே ஆட்சி நிலையில் இருக்கார். 5ஆம் இடத்துல மாபெரும் சுபராக இருக்கக்கூடிய அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அந்த 5ஆம் இடத்தை இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பார்க்கிறார். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 6க்கும் 11க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடத்துல 6க்கு 12ஆம் இடத்துல மறைந்து 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். இது ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதாவது 6ஆம் இடத்தின் பலனை குறைத்து தந்து 11ஆம் இடத்தின் பலனை அதிகமாக தரக்கூடிய சூழ்நிலையில சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனித்து அமர்ந்து அங்கே அவர் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்த்து வலுப்படுத்தக்கூடிய 1, 5, 9 3 பாவகத்தையும் பார்த்து வலுப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான நிலையில ஜாதகருக்கு அமர்ந்திருக்கின்றார். லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு கேந்திரத்தில், அதாவது லக்னம் வந்து கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் பொதுவான அமைப்பு என்றாலும் கூட அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய குருவை வந்து சனி பார்த்து விடுவது ஒரு சிறந்த அமைப்பாகும். அதனால் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு இந்த குரு மிகச்சிறந்த குரு தசை இப்போ ஜாதகருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த குரு தசை ஜாதகருக்கு மிகப்பெரிய ஏற்றமான வாழ்க்கையை தந்து கொண்டிருக்கின்றது. லட்சங்களில் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை ஜாதகருக்கு தந்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த லக்ன பாவகம் மட்டுமே வலுத்திருந்தால் கூட அதுவே தனித்து செயல்பட்டு ஜாதகரை பல்வேறு வகையில் முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த உதாரண ஜாதகத்தை பற்றி ஒரு சுருக்கமாக பார்த்தோம். இது மிகப்பெரிய உதாரண ஜாதகம். இதை ஒரு பின்னால் விரிவாக இந்த ஜாதகத்தை பற்றி விளக்கி கூறலாம். ஏன்னா சின்ன வயசுலேயே இந்த ஜாதகர் மிகப்பெரிய உயரத்தை அச்சீவ் பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் இந்த ஜாதகத்தில் 5 கிரக சேர்க்கை இருக்குது. ஆனால் லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த 4 வீடுகளும் நல்ல வலுவான நிலையில் இருக்கிறது ஜாதகருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தந்துள்ளது. சரி, லக்னமானது சூரியனை மையமாக வைத்தே கணிக்கப்படுகிறது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். பேசிக்காக தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஒருவர் ஜனிக்கும் பொழுது பூமியின் எந்த பாகம் சூரியனுக்கு உதய பாகமாக இருக்கின்றதோ அதுவே லக்னமாக குறிக்கப்படுகின்றது. லக்னத்தின் தன்மைக்கு இலக்கணமாக ஜாதகர் இருப்பதால் தான் அதற்கு லக்ன பாவகம் என்றே பெயர் வந்துள்ளது. சரி, இந்த லக்னத்தை வைத்து பல முக்கியமான விஷயங்களை கூறிவிட முடியும். என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. லக்ன பாவகத்தை கொண்டு தலை, உடல் அமைப்பு, உடல் வாகு, அழகு, லட்சணமாக ஜாதகர் இருக்கின்றாரா, கவர்ந்திழுக்கும் சக்தி என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக கூறிவிட முடியும். வாழ்க்கையின் சுகதுக்கங்களை குறிக்கக்கூடிய வீடு லக்ன பாவகமே ஆகும். ஜாதகர் என்ன விதமான சந்தோஷங்களை அனுபவிப்பார், துக்கங்களை அனுபவிப்பார் அப்படிங்கிறத லக்ன பாவகத்தை வைத்தே நிர்ணயிக்கப்படுகிறது. ஜாதகர் பிறந்த இடத்தை பற்றிய விவரங்களை குறிக்கக்கூடிய வீடு லக்ன பாவகமே ஆகும். ஜாதகர் உடல் நலம் மற்றும் ஜாதகரின் உடல் பலம் எவ்வாறு இருக்கும், ஹெல்த் அண்ட் ஸ்ட்ரென்த்தை பற்றி குறிக்கக்கூடிய வீடு லக்ன பாவகமே ஆகும். ஆக ஒரு ஜாதகருக்கு உடல் நலம் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி, லக்னம், லக்னாதிபதி இவர்களை வைத்து தான் நாம் ப்ரெடிக்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்தாப்புல ஜாதகரின் நல்லொழுக்கம், அதாவது டெக்கோரம் எப்படி இருக்கும், ஆளுமை உள்ள நபராக ஜாதகர் இருப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் நாம் லக்ன பாவகத்தை வைத்தே நிர்ணயம் செய்கிறோம். அதுக்கடுத்து கீர்த்தி, ஜாதகரின் கீர்த்தி எவ்வாறு இருக்கும், புகழ் எவ்வாறு இருக்கும், துக்கம் எவ்வாறு, என்ன விதத்திலெல்லாம் ஜாதகர் துக்கங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, தன்னம்பிக்கை உடையவராக ஜாதகர் இருக்கின்றாரா, தைரியம் உடையவராக இருக்கின்றாரா, முயற்சிகள் எவ்வாறு இருக்கும், கௌரவம் எவ்வாறு, எந்த விதத்திலாலும் கௌரவத்தை ஏற்றுக்கொள்வார், கௌரவம் எவ்வாறுலாம் கிடைக்கும் ஜாதகருக்கு, ஜாதகருடைய திறமை எதில் இருக்கும், ஜாதகருடைய ஆர்வம் எதில் இருக்கும், ஜாதகருக்கு வாழ்நாள் குறிக்கோள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால லக்ன பாவகத்தை கொண்டே நாம் நிர்ணயிக்கிறோம்.
அதனால தான் லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து தசை நடத்தும் பொழுது ஜாதகருக்கு கௌரவத்தை தரும், திறமையை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், ஜாதகரின் வாழ்நாளை குறிக்கோளை அடைய வைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா எந்த கிரகம் தான் இருக்கும் வீட்டின் பலனை முதல்ல தனது தசாபுத்தியில் தரும் அப்படிங்கிறதுன் அடிப்படையில் தான் நாம் இந்த பலனை எடுக்கின்றோம். அதுக்கடுத்தாப்புல தலைமுடி, ஜாதகருக்கு கேசம் எவ்வாறு இருக்கும், தலைமுடி எவ்வாறு இருக்கும், ஜாதகர் ஆயுள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத லக்னத்தை வைத்து கணிக்கிறோம். ஜீவனம் எவ்வாறு அவர் ஜாதகர் வந்து தொழிலில் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுவார், என்ன வேலை பார்ப்பார் அப்படிங்கிறதெல்லாம் லக்ன பாவகம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜாதகரின் அறிவு திறமை எவ்வாறு இருக்கும், வாழ்க்கையின் லட்சியம் என்ன அப்படிங்கிறத இந்த லக்ன பாவகமே நிர்ணயிக்கிறது. ஜாதகர் தெளிவான சிந்தனை உள்ள நபரா அல்லது நுட்பமான அறிவுள்ள நபரா அப்படிங்கிறதெல்லாம் லக்ன பாவகமே நிர்ணயம் செய்கிறது. ஜாதகரின் ரத்தத்தின் தன்மையை கூட லக்ன பாவகம் நிர்ணயிக்கிறது. உழைப்பின் மூலம் முன்னேறுவாரா அல்லது சோம்பல் உள்ளவரா, சுய முயற்சி உள்ளவரா, சுய உழைப்பு உள்ளவரா அப்படிங்கிறதெல்லாம் லக்ன பாவகமே நிர்ணயம் செய்கிறது. ஜாதகரின் செல்வாக்கு, ஜாதகருக்கு இருக்கக்கூடிய பகையை பற்றியும் லக்ன பாவகம் கூறும். கனவு, மன நிம்மதி, உணர்ச்சிகளை குறிக்கக்கூடிய பாவகம் லக்ன பாவகமாகும். ஏற்கனவே பார்த்தோம், தலையை குறிக்கக்கூடியது லக்ன பாவகமே. தலையை மட்டுமில்ல, தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மூளையையும், மூளை யோசிக்கக்கூடிய திறன், கம்பீரமான தோற்றம், ஜாதகரின் செயல்பாடு, ஜாதகரின் எண்ண ஓட்டம் எவ்வாறு இருக்கும், ஜாதகர் எவ்வாறு செயல்படுவார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த லக்ன பாவகமே குறிக்கும். காதல் உறவுகளெல்லாம் ஜாதகர் எவ்வாறு செயல்படுவார், காதல் உறவுகளில் ஜாதகருக்கு எவ்வாறு ஆர்வம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த லக்ன பாவகம் லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை குறிக்கும். ஜாதகரின் கற்பனை திறனையும் லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் லக்ன பாவகமும் வெளிக்காட்டும். ஜாதகர் அடையக்கூடிய பதவி, சமூக அங்கீகாரங்கள் எல்லாமே லக்ன பாவகம் குறிக்கும். அதோட முக்கியமாக ஜாதகரின் இளமை காலம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத லக்ன பாவகமே குறிக்கும். ஆகவே நண்பர்களே, இன்றைக்கு லக்ன பாவக காரகத்துவங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான அனைத்து விஷயங்களையும் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.